இந்தியாவில் தென்னாப்பிரிக்க மகளிர் cricket அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வருகிறது. அதன்படி போட்டிகள் கொண்ட ஒரு நாள் போட்டியில் பெங்களூருவில் நடந்த 3 போட்டிகளிலும் இந்திய அணியே வெற்றி பெற்றது. இந்திய அணியின் ஸ்மிருதி மந்தனா முதல் 2 போட்டிகளில் சதமடித்தார். மூன்றாவது போட்டியில் 90 எடுத்து இந்திய அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். இந்நிலையில் இந்த இரு அணிகளும் அடுத்து ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியை சென்னையில் விளையாட உள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஜூன் 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டெஸ்ட் போட்டியை பார்க்க அனுமதி இலவசம் என தமிழ்நாடு cricket சங்கம் அறிவித்துள்ளது. இதேபோல் ஜூலை 5, 7, 9 தேதிகளில் நடைபெறும் டிக்கெட்டை ஜூன் 29ஆம் தேதி ATM insider இணையத்தில் பெறலாம் என அறிவித்துள்ளது. போட்டிகளுக்கான டிக்கெட் விலை 150ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மகளிர் cricket டின் பார்வையாளர்களை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு cricket வாரியம் இந்த முன்னெடுப்பை தொடங்கியுள்ளது.